காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செறி செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றற வல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்துத் தோழிமா எல்லோரும் வந்துநின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக் குரங்கும் பொருளேலோரெம்பாவாய்.
அனைவருக்கும் காஞ்சி மாநகர் மற்றும் சுற்றி இருக்கின்ற பெரியோர்களுக்கும் ஆன்மீக சிந்தனை கொண்ட நல்ல உள்ளங்களுக்கும் காலை பொழுதினிலே ஆன்மீக நிகழ்வை சிறப்பாக ஒளிபரப்பு செய்து வருகின்ற Dharsan TV சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருமை பெரியோர்களே, இதுவரை கடந்த 10 நாட்களில் 10 பாசுரங்கள் ஆண்டாள் எம்பிராட்டி நல்கிய 10 பாசுரங்களை சிறப்பாக Dharsan TV வாயிலாக உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே 11வது நாளாகிய இன்று எம்பிராட்டி நல்கிய பாசுரத்தில் 11வது பாசுரமாக கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து சேற்றார் திரளழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்று அரவு அல்குல் புனமயிலே போதாராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றக்கும் உறங்கும் பொருளோரெம்பாவாய். அருமை பெற்றோர்களே, இவற்றில் ஒரு நாட்டினுடைய செல்வம் என்றால் என்ன, எவையெல்லாம் பண்டைய காலங்களில் செல்வமாக கருதப்பட்டது, அதற்கடுத்து ஆயர் குலத்திலே பிறந்தவர்களாகிய அந்த இடையர்களுடைய குணநலன்கள் என்ன, அந்த கண்ணனுடைய பெருமைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த 11வது பாசுரத்திலே தெளிவாக விளக்கி காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே கற்றுக்கறவை கன்றுகளுடன் கூடிய மந்தைகளாக இருக்கின்ற பசுமாடுகள், அந்த பசு மாடுகளிலே ஏற்கனவே நாம் கூறியதை போன்று வள்ளல் பால் சுரக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படி என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய செல்வத்தையே பண்டைய காலத்தில் நிர்ணயிப்பதாக மாடுகள் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே பெரிய செல்வந்தத்தை உடைய அந்த கோகுலத்திலே மாடுகள் நிறைந்திருக்கின்றன. அந்த மாடுகளுடைய காம்புகளிலே சுரந்து வரக்கூடிய பாலை இந்த ஆயர்கள் கறக்கின்றார்கள். அந்த பாலை கறப்பதையே தொழிலாக கொண்டவர்கள் ஆயர்கள். அப்பேற்பட்ட ஆயர்களுக்கு பால் கறக்க மட்டும்தான் தெரியுமா என்றால் அப்படி இல்லை. பால் கறக்கவும் தெரியும், அவர் மற்றவரிடம் நெருங்கி பழகவும் தெரியும். நெருங்கி பழகுகின்ற பொழுது ஒரு தூய்மை மனப்பான்மையோடு தீங்கு அற்ற வகையிலே இனிமையாக பழகக்கூடியவர்கள். அவர்களிடையே சண்டை சச்சரவு இல்லாமல் இனிமையாக பழகக்கூடியவர்கள் இடையர்கள். அந்த இடையர்கள் பால் கறக்க மட்டும் தெரியும் என்று எண்ணாமல் அவர்களுக்கு பால் கறக்கவும் தெரியும். அதே போன்று ஒரு பிரச்சனை எழுகின்ற பொழுது பகைவர் இடத்திற்கே சென்று போர் செய்யக்கூடிய திறமையும் பெற்றவர்கள் அந்த ஆயர்குல மக்கள். ஆகையினால் ஒரு செல்வம் என்பது ஒரு நாட்டினுடைய வளத்தை குறிப்பது மாடு. அந்த மாட்டை காத்து அவற்றிலே பாலை கறப்பவர் ஆயர்கள். அந்த ஆயர்களுக்கு பால் கறப்பதே பெருந்தொழிலாக அமைந்திருக்கின்றது. அந்த பால் கறப்பது தொழில் மட்டுமல்ல, அவர்கள் பகை என்று வந்துவிட்டால் அவர்களோடு சென்று போர் புரிந்து வெற்றி பெறவும் அவர்களுக்கு தெரியும். அதே போன்று தீங்கற்றவர்கள், தீய குணங்களை அற்றவர்கள், அவர்களுக்கு பகைவர்கள் என்பதே கிடையாது. அவர்களுக்கு யார் பகை என்று சொன்னால், யாரெல்லாம் கண்ணனை பின்பற்றவில்லையோ, கண்ணனுடைய பெருமைகள் யாரெல்லாம் பாடவில்லையோ அவர்கள் அந்த ஆயர் குலத்திற்கு பகைவர்கள். அவர்களுக்கென்று தனிப்பட்ட முறையில் பகைவர்கள் இல்லை. ஆனால் எம்பிரானாகிய கண்ணபிரானை யாரெல்லாம் பாடவில்லையோ அவர்கள் அந்த ஆயர் குலத்திற்கு பகைவர்கள் என்று இங்கே சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கோவலர் வாழ்க்கை ஒரு கொறும்பாடில்லை அப்படி என்று சொன்னால் எந்த விதமான மாசற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்பவர்கள், அவர்களுக்கு எந்த விதமான ஒரு குரோதமும் விரோதமும் அற்றவர்கள் என்று பலவாறு அவர்களுடைய பெருமைகளை எடுத்து கூறி அந்த குலத்திலே வந்த பொற்கொடியே, இங்கு அழகாக நாம் ஒரு ஒப்பனை நோக்குகின்ற பொழுது, எப்படி நான் மாடுதான் ஒரு நாட்டிற்கு செல்வம் என்று சொன்னேனோ அதே போன்று திருவள்ளுவரும் மாடல்ல செல்வத்தை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது மாடல்ல மற்றவை எவை, ஒரு நாட்டினுடைய செல்வம் அங்கே நிறைந்திருக்கின்ற மாடுகள், அந்த மாடுகள் செல்வமாக இல்லை என்று சொன்னால் வேறு எவை என்பதை அங்கே ஒரு கேள்வி கணை தொடுத்திருக்கின்றார். ஆகையினால் ஒரு நாட்டினுடைய செல்வம் என்பது அந்த நாட்டில் இருக்கின்ற மாடுகள். அதே போன்று பண்டைய காலங்களில் நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு நாட்டிலே போர் ஏற்படுகின்றது என்று சொன்னால் அந்த போர் தொடுக்கின்ற அரசன் அந்த நாட்டில் இருக்கின்ற மாடுகளை கவர்ந்து வருதல்.
பிறகு அந்த மன்னன் எந்த ஒரு அரசன் மாடுகளை கவர்ந்து சென்றானோ அவன் மீது போர் தொடுத்து அந்த மாடுகளை மீட்டு செல்லுதல். அப்போ போர் பழைய காலத்தில் எதுக்கு ஏற்படும் சொன்னால், அவன் நாட்டில் இருக்கிற மாடுகளை இவன் கவர்ந்து வருதலும், இவன் கவர்ந்து வந்த இந்த மாடுகளை மீட்டெடுப்பதற்கு போர் ஏற்பட்டது பண்டைய காலங்களில். அவற்றை தான் தொல்காப்பியத்திலே சிறப்பாக வெட்சி கரந்தை என்று குறிப்பிடுகின்றார்கள். தொல்காப்பியத்திலே இவை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த தொல்காப்பியத்திலே ஒரு நாட்டின் மீது படையெடுத்து செல்கின்ற அரசன் அந்த நாட்டில் போர் செய்து அவற்றை அந்த மன்னனை வென்று அங்கு இருக்கின்ற மாடுகளை கவர்ந்து வந்தால் அதற்கு வெட்சி என்றும், ஏற்கனவே கவர்ந்து சென்ற அரசன் மீது மற்றொரு அரசன் போர் தொடுத்து ஏற்கனவே அவன் கவர்ந்து சென்ற மாடுகளை மீட்டு கொண்டு வருதல் கரந்தை என்றும், இப்படி போருக்கு வெட்சி கரந்தை என்று தொல்காப்பியத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது மட்டுமல்ல, நாம் மகாபாரதத்தை பார்க்கின்ற பொழுது விராட மன்னனுடைய மாடுகளை எல்லாம் கௌரவர்கள் போர் தொடுத்து அந்த மாடுகளை கவரச் சென்றார்கள். எனவே பண்டைய காலங்களில் மாடுகள் தான் பெரும் செல்வமாக கருதப்பட்டது. அந்த மாட்டிலிருந்து கிடைக்கின்ற பால்களே அவர்களுக்கு மூலதனமாக அமைந்து மனித வாழ்க்கைக்கு அடிப்படையாக அமைந்ததனால் அவை பெரிய ஒரு செல்வமாக கருதப்பட்டது. அந்த ஆயர்குலத்திலே தோன்றிய இந்த பெண் பிராட்டி, நீ இப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, பொற்கொடியே, கோவலர்த்தம் பொற்கொடியே என்று வருகின்ற பொழுது, அந்த கோவலர் என்பது கோகுலத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எப்படி ஒரு செடியானது தழைத்து வளர ஒரு கொம்பு தேவை, அந்த கொம்பை பற்றி கொண்டுதான் அந்த கொடி அழகாக படர்ந்து வளரும். அது போன்று நம் குலத்திற்கு கண்ணன் கொழு கொம்பாக இருக்கின்றான். அந்த கண்ணனை பற்றி நாமெல்லாம் தழைத்து ஓங்க வேண்டும், தழைத்து வளர வேண்டும். அந்த கண்ணனை பின்பற்ற நாங்கள் எல்லாம் இங்கே அவனை பற்றி புகழ்ந்து பாட நாங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த கொடியை நாம் பற்றி கொள்ள வேண்டும். பெண் பிள்ளாய் நீயும் வர வேண்டும் என்று அந்த பிள்ளையை அழைக்கின்றார்கள். புனமயிலே, அந்த எப்படி ஒரு கருமேகம் திரண்டு வருகின்ற பொழுது அவற்றை பார்த்த ஆனந்தத்தில் மயில் தோகை விரித்து ஆடுகின்றதோ அத்தகைய தோகை வண்ணம் கொண்ட மயிலாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண் பிள்ளை எழுந்திராய், நமக்கு அழகாக ஒரு கொழு கொம்பு கிடைத்திருக்கின்றது. அந்த கொம்பை பற்றி நாம் உயர்ந்து வளர வேண்டும், படர்ந்து செல்ல வேண்டும் என்று மற்ற தோழிமார்கள் அந்த உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை அழைப்பதாக அமைந்திருக்கின்றது. மேலும் உன்னுடைய சுற்றமாக கருதக்கூடிய சுற்றத்தாரும் தோழிகளாகிய நாங்கள் அனைவரும் வந்து உன்னுடைய வாசனுடைய முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே இருந்து உன்னை அழைத்து கொண்டிருக்கின்றோம். நாம் சென்று அந்த கார்முகில் வண்ணனுடைய எப்படி கருமையான மேகங்கள் திரண்டு மழை தருகின்றதோ அந்த நிறத்திற்கு ஒப்பாக விளங்கக்கூடிய அந்த கண்ணன் ஸ்ரீமன் நாராயணன், அவரை பற்றி நாம் பாட வேண்டும். அவர்களை பற்றி பல வகையில் வண்ணனை போற்றி பாட வேண்டும். அந்த பாட்டிற்கு நாங்கள் எல்லாம் தயாராகிவிட்டோம். உன் முற்றத்திலே நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். நீ இன்னும் எழுந்து வரவில்லை. உன் உறக்கத்திலிருந்து எந்த விதமான அசைவும் தெரியவில்லை. பேசாமல் இருக்கின்றாய், அசையாமல் இருக்கின்றாய். நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். உடனே கண்ணனுடைய பாவை போன்றவளே, கண்ணனுடைய அருள் பெற்று உறங்கிக் கொண்டிருக்கின்றவளே, எழுந்து வாராய், நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். நாம் அனைவரும் சென்று இந்த கண்ணனுடைய பேர் பாடி அவனுடைய அருளை பெற வேண்டும், ஸ்ரீமன் நாராயணனுடைய அருளை பெற வேண்டும் என்று விண்ணப்பம் செய்வதாக இப்பாடல் அமைந்திருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா, ஏம் பற்ற செல்வம் பெருக இவ்வையகம் என்ற கூற்றிற்பேற்ப அந்த பெண் பிள்ளை வரவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, நாம் சென்று கண்ணனை துதி செய்வோம் என்று தன்னலம் பாராது அனைவருக்கும் கண்ணபெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று அந்த ஒரு பெண் பிள்ளைக்காக மற்றவர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஒரு பரந்த மனப்பான்மையை குறிப்பிடுவதாக இப்பாடல் அமைந்திருக்கின்றது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.